மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்து அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இந்த வசனத்தை வாசிக்கும் போது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இருதயத்தில் இருந்துதான் பொல்லாத சிந்தனைகள் பிறக்கிறது என்று. கொலை, வெறி, கீழ்த்தரமான பாவங்கள், அசுத்தம், இது எல்லாவற்றிற்குமே காரணம் அந்த ஸ்டோர் ஹவுஸ், அந்த பொக்கிஷமாக இருக்கக்கூடியதான அந்த இருதயத்தில் உதிக்கக்கூடியதான எண்ணங்கள். அப்ப அந்த இருதயத்தில் இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு, அந்த இருதயத்தில் இருக்கிறதான நுனித்தோல்கள் வெட்டப்பட்டு, அந்த இருதயத்திற்கு பாவங்கள் எல்லாமே அசுத்தங்கள் எல்லாமே அகற்றப்பட்டு இருக்குமே ஆனால் அதிலிருந்து உதிக்கக்கூடியதான எண்ணங்கள், சிந்தனைகள் அவைகள் பரிசுத்தமா இருக்கும். இல்லை என்றால் அவை எப்படி இருக்கும்? அசுத்தமாகவே இருக்கும். அப்ப உங்களுக்கு தெரியணும், என் இருதயம், என் இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்கு. ரோமருக்கு நிருபம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் அது என்ன சொல்லுது? பாவம் எப்படி உருவாகுதாம்? பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று, கற்பனை, யோசனை, சிந்தனையினாலேயே அது என்ன செய்யறது? சமயம் பெற்று.
தெளிவா சொன்னேன், உங்க சிந்தனை தான். அந்த சிந்தனையை நீங்க அதிகமா உள்ள கொண்டு இச்சைக்குரிய காரியம் இல்ல ஆசைக்குரிய காரியங்கள் இவைகளை உள்ள கொண்டு வந்து அதையே தியானித்து அதையே சிந்திச்சிருக்கும் போது அது என்ன சமயம் பார்த்து உங்களுக்குள்ள அது இச்சைக்குரிய காரியங்களை நடப்பிக்கும். பிலிப்பியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி பாகம் அழகான ஒரு காரியம் சொல்லுது. என்ன சொல்லுது? இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் நேரிடல. அதாவது இந்த இப்படிப்பட்ட எண்ணங்கள், உலக பிரகாரமான ஆசைகள், உலக பிரகாரமான எண்ணங்கள், இச்சைகள், இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுத்து இருக்கும்போது சமயம் அமைஞ்சிச்சுன்னா நீங்க தப்பு பண்ணுவீங்க. இப்போ யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, சமயம் அமைது தப்பே பண்ணல. காரணம் என்ன தெரியுமா? அந்த மனுஷன் ஆவிக்குரியவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மனுஷன் ஆவிக்குரியவன். அந்த மனுஷன் யாரு? ஆவிக்குரியவன். அவன் ஆவிக்குரியவனா இருக்கிறதுனால தப்பு பண்ணக்கூடிய சமயம் அமைதி யாருமே கிடையாது. ஆனா அவன் எழுப்பி ஓடுறான். காரணம் என்ன? சிந்தனை சுத்தமா இருக்கு. என் தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செய்யணும். இங்க வேதம் என்ன சொல்லுது? இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் நேர். அது நல்ல காரியமா இருந்தா நல்லதா அமையும், கெட்ட காரியம்னா கெட்டதா அமையும். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், அது என்ன சொல்லப்பட்டு? நிறைய பாவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? துரிச்ச, அசுத்தம், பொருளாசை. எட்டாவது வசனம், அதே கொலோசெயர் நிருபம் மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் என்ன சொல்லுது? கோபம், பொறாமை, பொய் சொல்லுது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்குது.
ஏழாவது வசனம் ரெண்டாவது பாகம் நீங்க பாத்தீங்கன்னா, அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள் அப்படின்றது இப்படிப்பட்டதான பாவ காரியங்களை மனுஷன் என்ன செய்யறான், அவருடைய சிந்தனைக்கு இடம் கொடுத்து அவன் செய்துட்டே வாரான். அப்ப அர்த்தம் என்ன? நீங்க முன்னாடி எப்படிதான் இருந்தீங்க, எல்லா பாவ காரியங்களையும் செய்து கொண்டு வந்தீங்க. ஆனா இதுல இருந்து விடுதலை பெறலாம். ரெண்டாவது வசனம் சொல்லுது, இனி மேலானவைகளை நாடுங்கள். அப்ப இங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு பவுல் அப்போஸ்தலர்? எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு? என்னால முடியல, நான் பாவியா தான் இருக்கேன், நான் விழுந்துட்டேன், இதான் என் பலவீனம்னு சொல்லாதீங்க. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க சிந்தனையை கைட் பண்ணுது. இனி என்ன செய், மேலானவைகளை நாடு. இதுவரைக்கும் உலகத்துக்குரிய அற்பமான அசுத்தமான இச்சைக்குரிய பொருளாசை நிறைந்த காரியங்களில் ஈடுபடுவீங்களா? இனி அப்படி இருக்காது. இனி என்ன செய்யுங்க, மேலான உங்க சிந்தனை, நான் பரலோகம் போகணும், தேவனை காணணும், இந்த உலகத்தில் நாலு பேராவது என்னை பார்த்து சொல்லணும், அவன் பரிசுத்தவான், அவன் ஆவிக்குரியவன், அவன் உண்மை உள்ளவன், அவன் யதார்த்தவான், நாலு பேராவது சொல்லணுங்கிறதான அந்த ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள வரும்போது உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே மாறுது, உங்களுடைய நடக்கைகள் அப்படியே மாறுது. அதே அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுது, புது மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். அப்ப எல்லாவற்றுக்கும் காரணம் உங்க சிந்தனை. இதை அறிஞ்சுதான் பவுல் அப்போஸ்தலர் எப்படி உங்களுடைய சிந்தனை மாம்சீக பிரகாரமா இருந்தா நீங்க மாம்சத்துக்கு ஏற்றபடியே நடப்பீர்கள் என்று.